எல்லாம் வல்ல சிவபெருமானின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வி தொடங்குகிறேன். மார்கழி மாதம் தொடங்குகிறது. இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நாம் சிறப்பாக அதிகாலையிலேயே எழுந்து, அதிகாலையில் எழும் வழக்கம் இல்லாதவர்கள் கூட இறைவன் மீது அன்புடைய அன்பர்கள் பெண்கள் எல்லாம் அதிகாலையிலேயே பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்வார்களே, அப்பொழுதே எழுந்து ஆலயத்துக்கு சென்று வழிபடுவதெல்லாம் வழக்கமாகி இருக்கிறது. பழைய காலத்திலே ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை ஒரு திருவண்ணாமலையில் நடந்தது போல ஒரு நிகழ்வு அது. அது திருவெம்பாவை என்று சொல்லி நமக்கு 20 பாடல்களில் மணிவாசக பெருமானால் அருளப்பட்டுள்ளது. இந்த பாடலை வந்து நாம் எடுத்தோம்னா அதில் 1 முதல் 8 வரை உள்ள பாடல்கள் இந்த கன்னி பெண்கள் எல்லாம் தமக்கு இறைவன் மீது மெய்யன்பு உடைய ஆடவனே கணவனாக வர வேண்டும். ஏன்னா இறைவன் மீது இவர்கள் அப்படி வந்து ஒரு அளவுபட அன்பு வைத்திருக்கிறார்கள். ஒரு இல்லற வாழ்வு வாழ வேண்டும். இல்லறத்துக்கு துணை நிற்க வேண்டுமானால் துணை நிற்கும் அந்த கணவனானவன் தன்னை இறைவனை நோக்கி மேலும் செலுத்தத்தக்க வகையிலே செயல்படக்கூடியவனை தன்னை விட விஞ்சிய அன்பு உடையவனாக இருக்க வேண்டும் என்று வேண்டி ஒரு அதை விரதம் என்று சொல்வார்கள் இல்லையா, அதை போல் வந்து விரதமாக இருந்து அதிகாலையிலே எழுந்து ஒவ்வொரு பெண்ணாக அழைத்து கொண்டு அங்கே மடுவில் சென்று நீராடி இறைவனை வணங்கி அங்கே ஒரு பொம்மை, அதாவது அம்பிகையை வந்து ஒரு பொம்மையாக வைத்து சிவத்தையும் சக்தியை ஒரு பொம்மையாக வைத்து விளையாடுவதை அது ஒரு மரபு என்று கூறுகிறார்கள். திருப்பாவையிலே அப்படி இருக்கிறது, இங்கே சொல்லப்படவில்லை என்றாலும் நாம் அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஏலோர் என்பதற்கு எம்பாவா என்பது ஒரு அசை சொல்லு தான், அதற்கு பொருள் அல்ல. எம்பாவா என்றால் அதை வைத்து தான் இந்த முடிவை வைத்து தான் இங்கே வந்து அந்த தலைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. பிற திருப்பதிகங்கள்லையும் இந்த இங்கே திருவாசகத்தில் அப்படிதான் அமைந்திருக்கின்றன. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த எம்பாவா என்று இறுதியிலே முடிவதால் இதுக்கு வந்து திரு எம்பாவை என்று சொல்லி அப்படி இருக்கிறது. ஏலோர் என்பதும் ஒரு அசை சொல்ல, அதற்கு பொருள் இல்லை என்று அறிஞர்கள் எல்லாம் அங்கே சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு மாறுபட்ட பொருள்கள் எல்லாம் அன்பர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை நான் இப்பொழுது சொல்லும் பொழுது சொல்கிறேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதியை. இந்த பெண்கள் என்னன்னா இந்த இறைவனோட புகழையெல்லாம் வந்து போற்றி பரவி பாடுறாங்க. இறைவனோட புகழையெல்லாம் போற்றி பரவி பாடுறதுன்னா என்ன செய்வார்கள்? அவர்களுடைய 8 குணங்கள். இறைவனுக்கு எந்த குணமும் கிடையாது. ஆனால் அந்த உலகியலை வைத்து உலகியலிலே நடக்கக்கூடிய செயல்பாடுகளை எல்லாம் வைத்து இறைவனுக்கு இந்தந்த குணங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் அப்படி அதை கற்பித்திருக்கிறோம், அதை உண்மையை கண்டுபிடித்திருக்கிறோம். இப்படிப்பட்ட குணங்கள் எல்லாம் உடையவர் இறைவன் என்று சொல்லி. அப்புறம் அட்ட வீரட்ட வரலாறு, அவர் நிகழ்த்திய உயிர்களுக்கு கருணை புரிவான் வந்து நிகழ்த்திய அட்ட வீரட்ட வரலாறுகள்லாம் இருக்கிறது அல்லவா. அதுபோல் அப்புறம் 5 தொழில்கள் அவர் உலக இயக்கத்திற்காக இந்த உயிர்களை வளர்த்தெடுத்து தன்னுடைய பேரின்ப நிலையை கொடுப்பதற்காக படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள் என்று செய்யக்கூடிய 5 தொழில்கள் வந்து செய்யக்கூடியது. அவருடைய பேரின்ப வடிவமாக இருக்கக்கூடிய நிலைமை. அப்புறம் விடம் உண்டது, அர்ஜுனனுக்கு பாசுபதம் கொடுத்தது, கங்கையை தலையில் சூடியது, ராவணன், பல வரலாறுகள். இறைவனோட புகழை வந்து பேசப்போனால் ஆட்பாளவருக்கு அருளும் வண்ணமும் ஆதி மாண்பும் கேட்பான்புகில் அளவில்லை கிளக்க வேண்டாம். இறைவன் தன்னுடைய அடியார்களுக்கு தனக்கு ஆட்பட்டவர்களுக்கு அருளக்கூடியது எப்படி என்றோ, இல்லை இறைவனோட புகழை வந்து நீ கேட்க தொடங்கினா இது இப்பொழுது சொல்ல முடியாது என்று ஞானசம்பந்த பெருமான் வந்து இங்கே சொல்வார் திருப்பாசுரத்தில் 4வது பாடலில். அப்படிப்பட்ட பெருமைகளை எல்லாம் இவர்கள் வந்து பேசிக்கொண்டு வருகிறார்கள். இந்த பெண்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இவர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் முன்னதாக எழுந்த பெண் அடுத்த வீட்டு பெண்ணையும், ஓரிரு பெண்கள் முன்னதாக எழுந்து 4-5 பெண்கள் கூடியவுடன் எந்தெந்த இல்லத்திலிருந்து பெண்கள் வருகிறார்களோ அந்த கன்னி பெண்கள் அவர்களையெல்லாம் விழித்து உறக்கத்தில் இருந்தாலோ என்னவோ நாங்கள் தயாராக வந்து விட்டோம் வா என்று அழைப்பார்கள். அங்கே வீதியில் இவர்கள் பாடிக்கொண்டு வரும்பொழுது அந்த ஒலியை கேட்டே அந்த இசையை கேட்டே அந்த பெண்கள் எல்லாம் வெளியே வருவார்கள். ஓரிரு பெண் தவறாக தூங்கினால் அவர்களை பழித்து பேசுவது போல அவர்களுடைய திண்மையை வந்து அவர்களுடைய பக்தியின் வலிமையை எல்லாம் வந்து பேசி இப்படியெல்லாம் எள்ளி நகையாடி அப்படி செல்வது வழக்கம். அப்படித்தான் இந்த பாடல் தொடங்குகிறது. முதலில் வந்து உறங்கக்கூடிய ஒரு பெண்ணை பார்த்து விழித்து இந்த வருகக்கூடிய பெண்கள் எல்லாம் சொல்வதாக முதலில் தொடங்குகிறார். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதியை. யார? ஆதி இல்லாதவர், அந்தமும் இல்லாதவர். இப்படி ஒரு பெருமான் யாராவது இருக்காங்களா? உயிர் வர்க்க கடவுள்கள் எல்லாம் இருக்காங்களா? தாய் வயிற்றில் வந்து பிறப்பவர்கள் எல்லாம் உயிர் வர்க்க கடவுளர்கள் தெய்வங்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதி, ஜோதி வடிவாக இருக்கக்கூடிய பெருமான் மாசற்ற ஜோதி, மலர்ந்த மலர்ச்சுடரே என்பது போல எங்கேயுமே வந்து பேரொளி பிழம்பாக இருக்கக்கூடிய பெருமான். அவருக்கு ஏதாவது தொடக்கம் முடிவு இருக்கா? தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. அப்படிப்பட்ட அருட்பெருஞ்சோதியாகிய பெருமானை யாம், யார் பாடுறா? யாம், நாமெல்லாம் வந்து கூடியிருக்கக்கூடிய இறைவனுடைய அடியவங்களாகிய நாங்கள், இந்த கன்னி பெண்களாகிய நாங்கள் பாட கேட்டையும் நாங்களெல்லாம் வந்து ஒரு சேர வந்து இறைவனுடைய பெருமைகளை எல்லாம் பலவாறு போற்றி பரவி பாட கேட்ட பிறகும் வாழ்த்தடங்கன் மாதே வளருதியோனா, வாழ் என்று சொன்னால் ஒளி மிகுந்த என்று அர்த்தம். அழகிய கண், தடம்னா அகன்றுன்னு அர்த்தம். கண் அழகிய கண்களை, அகன்ற கண்களை உடைய பெண்ணே வளருதியோ. கண் வளருதல் என்பது என்னன்னா, பெரியோர்கள் உறங்குனாங்கன்னா அவங்க தூங்குகிறார்கள் என்று சொல்லவே மாட்டாங்க. கண் வளருது, கண் வளருது. அதாவது இந்த குழந்தைய கூட வந்து கண் வளராயோ என்று பாடி நம்ம திரைப்படத்துலலாம் கூட பாடல் வந்திருக்குது இல்லையா? அதே போல் இன்னும் வந்து உறக்கத்தை நீடித்து கொண்டிருக்கிறாயோ என்று அப்படி பொருள். வன் செவியோ நின் செவிதான், நாங்கள் இப்படியெல்லாம் வந்து பாடி பரவி வந்திருக்கிறோமே, அது உன்னுடைய செவி என்ன வந்து துளை இல்லாமல் இருக்கிறதா, வலிமையான செவியா? இப்படி பெருமானுடைய பாடல்களை வந்து பெருமைகளை பாடி கூட உன்னுடைய செவிகள் வழியாக உன்னுடைய இதயத்தை தாக்கவில்லையா என்று அப்படி வினவுவதாக இருக்கிறது. இதற்கு வேறு வகையாக என்ன பொருள் சொல்லியிருக்கிறாங்கன்னா, இதே நாங்கள் இப்படியெல்லாம் நாங்கள் பாடி வரும்பொழுதே வேறு ஒரு இல்லத்திலே ஒரு இருந்த பெண் வந்து மாதேவன் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதி வாய் கேட்டலுமே, அப்படி வந்து நாங்கள் பாடி பரவி இறைவனுடைய பெருமைகளை எல்லாம் பாடி வரும்பொழுது அதை வந்து வீதியில் நாங்கள் பாடி வருவது அவர் காதில் கேட்டவுடனே அவர் படுத்திருந்தவள் வந்து விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் அவ வந்து விம்மி விம்மி இந்த இதை கேட்டவுடனே இயல்பாகவே இறைவனுடைய பெருமைகளை கேட்கும் பொழுதே அழக்கூடிய இயல்பு உடையவ. அவ விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளினா மலர்கள் தூவி இருக்கக்கூடிய படுக்கை, அமளியின் மேல் நின்றும் அதில் இருந்தும்னு அர்த்தம். நின்றும்னா அதில் ஏறி நிற்கிறது இல்லை, அதை நின்றும்னு சொல்லுவோம்ல, அதில் இருந்தும் கீழே விழுந்து புரண்டும் இங்கன் ஏதேனுமாக கிடந்தால் என்னென்ன. அவள் அப்படி கிடக்கிறா. நாங்கள் வந்து இப்போ இது பண்ணோன்னே இந்த பாடலை வந்து கேட்ட உடனே இறைவனோட பெருமைகளே அவளுடைய இயல்பாக இறைவன் மீது உள்ள அளவுபடாத அன்பால் தன்னை மறந்து விம்மி விம்மி அழுது கீழே விழுந்து கிடக்கிறாள். நீ இப்படி இருக்கே என்று சொல்வது போல கிடந்தால் என்னே என்னே, நீ இப்போ இவ்வாறு இருக்கிறியே, இதோ என் தோழி பரிசேலோர் எம்பாவாய், இதுதான் உன்னுடைய நிலைமையா, இப்படி உனக்கு ஏதாவது உணர்வு இருக்கா, வன் செவியோ நின் செவியோ தான் என்று அப்படி ஒரு பொருள் உரைத்திருக்கிறார்கள். மாற்று பொருள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த பெண்ணை மாதே வளருதையோ வன் செவியோ நின் செவிதான் என்று சொன்ன உடனே முன்னதாக அங்கே சென்றிருந்த ஒரு தோழி, இப்படி நாம் எடுத்துக்கொள்வோம். அங்கே தோழி இவளுடைய நிலைமையை கண்டு, ஐயோ அப்படியெல்லாம் நினைக்காதீர்கள், நீங்கள் அங்கிருந்து வந்து பாடிக்கொண்டு வரும்பொழுது மாதேவன் வார்களெல்லாம் வந்து வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதி வாய் கேட்டாலுமே இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் யார் அழைக்கிறீர்களோ அந்த பெண்ணு விம்மி விம்மி மெய் மறந்து, எப்பொழுதுமே சிவபரத்துவத்தை கேட்டாலே இயல்பாக தன்னை அறியாமலே விம்மி விம்மி அழக்கூடிய அது வந்து உச்ச நிலையா. இது விம்மி விம்மி என்பது வந்து அழவல்லவர் ஆழியும்பாடி எழவல்லவர் எந்த அடிமேல் விழவல்லவர் வீழிமிழலை தொழவல்லவர் நல்லவர் தொண்டேன்னு ஒரு பாடல். அதே போல் தொழுமாறு வல்லார் துயர் தீர நினைந்து எழுமாறு வல்லார் இசைபாட விம்மி அழுமாறு வல்லார் அழுந்தை மறையோர் வழிபாடு செய்ய மா மடமண்ணினே என்று ஞானசம்பந்தர் அழுந்தை மறையோர் விம்மி அழக்கூடிய நிலை என்று அங்கே பாடுவார். அதுபோல் விம்மி விம்மி மெய் மறந்துன்னா தன்னுடைய இருப்பையே மறந்து தான் படுத்திருக்கிறோம், தான் வந்து இன்னார் என்பதை முற்றிலுமாக தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டார் என்று சொல்கிறாங்கல்ல, அப்படிப்பட்ட நிலை ஒரு இந்த பெண்ணை போய் இப்படி சொல்லி இருந்து நீங்கள் வந்து பரிகசிக்கிறீர்களே அப்படி என்று சொல்வது போல விம்மி விம்மி மெய்மறந்து இந்த மலர் தூவிய இந்த படுக்கையிலிருந்து விழுந்து, படுக்கை நின்றும்னு அர்த்தம். நின்றும்னா அதான் முன்னதாக சொன்னது போல எழுந்து படுக்கையின் மேல் நிற்கல, அதிலிருந்தும் கீழே விழுந்து புரண்டும் இங்கே ஏதேனும் ஆகால் கிடந்தால் முற்றிலுமாக தன்னுணர்வற்று கிடக்கிறாள். இதுதான் வந்து இது என்ன என்ன இதை எப்படி சொல்ல முடியும், இதுதான் இவளுடைய நிலைமை எம்பாவா என்று ஒரு பொண்ணு வந்து சொல்லுவது போல அமைத்து ஒரு பொருள். அது அப்படி வந்து திருவாவடுதுறை ஆதீனத்தில் இதை சுற்றியிருக்கார்கள். நான் வந்து மிகவும் அந்த உரை இந்த உரையெல்லாம் பார்த்து ஒரு சரியான பொருளை உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த ரெண்டாவது சொன்ன பொருள் தான் இதற்கு சரியாக இருக்கும் என்பதை நாம் வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். இதில் வந்து தெரியாத வந்து வார்த்தைகள்லாம் கிடையாது. இறைவனோட பெருமைகளையெல்லாம் சோதி வடிவாக இறைவன் இருக்கிறார். அருட்பெருஞ்சோதி, அரிய பெருஞ்சோதி, தெரிவரிய பெருஞ்சோதியாக இருக்கிறார். யாம்னா இந்த பெண்கள் கூட்டத்தை குறிக்கும். பாட கேட்டு நாங்கள் வந்து பாடிய பிறகு நீ வந்து கேட்ட பிறகும், வாழ்த்தடங்கன்னா ஒளி வீசக்கூடிய அகன்ற கண்களை, தடம்னா அகன்ற கண்களை உடைய அழகிய கண்களை உடைய பெண்ணுன்னு அர்த்தம். மாதேன்னா இந்த பெண்ணை வந்து பெண்ணே என்று விழித்தல். வளருதியோ கண் வளருதியோ என்று சொன்னால் கண் வளருதல்னா இன்னும் உறங்குகிறாயோ என்று பொருள். வன் செவியோன்னா வலிமை மிக்க இரும்பு போன்ற செவியா, நாங்கள் பாடுவது உன்னுடைய காதில் விழவில்லையா என்று பெறுவது. அது பிறகு வந்து இன்னொரு பெண் வந்து சொல்லி, நீங்களெல்லாம் வந்து கூடி மாதேவன் வார்கழல்கள் அவருடைய நீண்ட கழல்களை வந்து வாழ்த்திய அவரது பெருமைகளை எல்லாம் போற்றி பரவி வாழ்த்திய வாழ்த்துளி போய் வீதியில் வாய் கேட்டலுமே, வீதியில் நீங்கள் தொடங்கிய உடனே கேட்ட உடனேயே விம்மி விம்மி மெய் மறந்து அவள் வந்து விம்மி விம்மி அழுது தன்னிலை அறியாமலே அந்த இயல்பாகவே இறைவன் பெருமைகளை கேட்டு கேட்டு மெய் மறந்து தன்னையே தன்னிருப்பே மறந்து போதார் அமளி என்ன போதார்னா பூக்கள் மலர்கள் தூவிய அமளி என்றால் படுக்கை, அதன் மேல் இருந்தும் புரண்டு கீழே விழுந்து என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏதேனும் ஆகால் அதன் பிறகு கூட அவருக்கு தன்னுணர்வு இல்லை கிடந்தால் என்ன என்ன எவ்வளவு பெரிய ஒரு பக்தியோட உச்சத்தில் இவள் இருக்கிறார், இவரை நன்றாக எழுப்பிச் செல்வோம் என்று அப்படி எடுத்துக்கொள்ளலாம். இதே இதுதான் இங்கே நடந்த நிகழ்வு என்று அந்த பெண் என் தோழிகளே என்று விழிப்பதாக, ஈதே என் தோழி, எங்களுடைய தோழிகளாகிய நீங்கள் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இதுதான் இவர்களுடைய நிலை என்று சொல்வதாக ஒரு அற்புதமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நான் பொதுவாக இந்த திருவெம்பாவை 20 பாடலுக்கும் திரண்ட ஒரு ஆய்வு கருத்தை முன்னதாக பதிவு செய்து இருக்கிறேன். அன்பர்களெல்லாம் முழுமையாக கேட்க பழகிக் கொள்ளுங்கள். இது ஒரு வேள்வி, இடையில இடையிலே கேட்டு போக இது ஒரு அரசியலோ திரைப்படமோ இல்லை. முழுமையாக கேட்க முடிந்தால் கேளுங்கள், இல்லை என்றால் பின்னால் பக்குவம் வந்த பிறகு கேட்கலாம் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.